அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயர் போற்றி என் வார்த்தைகளை துவங்குகிறேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நாயகத்தை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக புனிதமான இந்த ஜும்ஆவில் அமர்ந்திருக்கிற நம்மின் மீதும் நமது குடும்பத்தினர்கள், சந்ததியினர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா ஒரு சிறந்த ஒரு மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கிறான். உலகில் எத்தனை மதங்கள் மார்க்கங்கள் இருந்த போதிலும் இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்பது, அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் என்பது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் என்று குர்ஆன் தெளிவுற பேசுகிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் அல்லாத வேறு எந்த மார்க்கத்தையும் அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான் என்று ஒரு வசனம் பேசுகிறது. நாளை மறுமையில் நீங்கள் கோடான கோடி சொத்துக்களை அல்லாஹ்விடத்தில் பிணைத்தொகையாக தந்தாலும் இஸ்லாம் அல்லாத வேறு எந்த மார்க்கத்தையும் வழிகளையும் அல்லாஹ் மறுமையிலே ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று ஒரு வசனம் பேசுகிறது. சுருக்கமாக சொன்னால், அல்லாஹ் அமைத்து தந்த இந்த தீன், இந்த ஷரீஅத், இது மட்டும்தான் ஒரு மனிதன் பின்பற்றப்படுவதற்கு, பின்பற்றுவதற்கு தகுதியான மார்க்கமே ஒழிய, இது அல்லாத வேறு எந்த மார்க்கங்களும் அது எந்த கோணங்களில் வந்தாலும் சரி, இந்த இஸ்லாம் சொல்லுகிற வழிமுறைகளை காட்டிலும் சிறந்த வழிமுறைகளை அவைகள் தந்தாலும் சரி, காட்டி தந்தாலும் சரி, இந்த மார்க்கம் மட்டும்தான் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம். எவ்வளவு பெரிய சிறந்த விஷயங்களாக இருக்கட்டும், இந்த ஷரீஅத்து சொல்லி தந்திருக்கிற சட்டங்களை விட உயர்ந்த சட்டங்களாக இருக்கட்டும், அவைகள் ஒரு காலமும் இஸ்லாமிய சட்டத்தை மாற்றிவிட முடியாது என்கிறது குர்ஆன். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய சமயத்திலே, இறுதி பேருரை சமயத்திலே இறங்கிய வசனம். இன்றைய தினம் அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை பூரணப்படுத்தி தந்திருக்கிறார்.
இந்த மார்க்கத்தை அல்லாஹ் பரிபூர்ணப்படுத்தி தந்திருக்கிறான். இனி இந்த மார்க்கத்தை தான் அல்லாஹ் உங்களுக்கு பொருந்தி இருக்கிறான், ஏற்றுக்கொண்டிருக்கிறான். இந்த மார்க்கத்தின் வாயிலாக அல்லாஹ் தங்களின் நிஅமத்துகளை உங்கள் மீது சொரிந்திருக்கிறான் என்கிற பொருளை தாங்கிய வசனம் அந்த சமயத்தில் தான் இறக்கி வைக்கப்பட்டது. இந்த மார்க்கம் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. முழுமையான ஒப்புதலை பெற்று இந்த மார்க்கம் சிறந்த முறையிலே கட்டமைக்கப்பட்டு விட்டது. வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹும் அவனுடைய ரசூலும் ஒரு காரியத்தை தீர்மானித்து விட்டார்கள் என்று சொன்னால் அதில் மாற்று கருத்துக்கு அவன் ஒரு முஃமினான ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவனுக்கு அந்த அனுமதி இல்லை என்று சொல்லுகிறது குர்ஆனுடைய இன்னொரு வசனம். சுருக்கமாக சொல்ல போனால் இந்த ஷரீஅத் இதற்கு முன்னாலேயும் மாற்றப்படவில்லை, இனி எந்த காலத்திலேயும் இது மாற்றத்திற்கு உள்ளாகாது. யாரும் இதை மாற்றிவிட முடியாது. இந்த மார்க்கத்தில் ஒன்றை புதிதாக சேர்ப்பதற்கோ, இந்த மார்க்கத்தில் இருந்து ஒரு காரியத்தை வெளியே எடுப்பதற்கோ யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை என்று குர்ஆன் ஆணித்தரமாக பேசுகிற இந்த சமயத்தில் குர்ஆனுடைய ஹதீஸினுடைய சட்டங்களை, ஷரியத்தினுடைய சட்டங்களை புறவாசல் வழியாக அபகரிப்பதற்காக வேண்டி, அந்த சட்டங்களை மாற்றி அமைப்பதற்காக வேண்டி ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த வக்ஃப் திருத்த சட்டம், இதை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போராட வேண்டிய கடமை இந்த சமூகத்திற்கு இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கெல்லாம் தெரியும், ஆடு நனைகிறதே என்று ஓநாய் அழுவதை போல இதுல முஸ்லிம் சமூகத்தின் மீது கரிசனம் கொண்டவர்களை போல் நடித்துக் கொண்டு, முதலை கண்ணீர் வடித்துக் கொண்டு, முஸ்லிம்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறோம் என்கிற பெயரில் கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதா, இதற்கும் நாம் நம்முடைய உயிர் மூச்சாய் கொண்டிருக்கிற ஷரீஅத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ஒரு வக்ஃபினுடைய சொத்தை யாரும் வாங்க முடியாது, விற்க முடியாது, இலவசமாக கொடுக்க முடியாது என்கிற சட்டங்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு மாற்றிவிட்டு அதை விற்கலாம், அதை வாங்கலாம், ஏன் 12 ஆண்டுகள் அதை ஆக்கிரமித்து வைத்தால் சொந்தம் கொண்டாடலாம் என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த சட்டங்கள் வந்திருக்கிறது என்று சொன்னார். நான் கடந்த ஜும்ஆவிலேயும் நினைவுபடுத்தி இருந்தேன். ஒரு சஹாபி பெருமானாரிடத்திலே வந்த நாயகமே, என்னுடைய சொத்தை ஒருவன் அபகரிக்கிறான் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும்? பெருமானார் சண்டை போடு என்று சொன்னார்கள். சண்டை போடு என்று சொன்னார்கள். நான் அதிலே கொலையுண்டு விட்டால், வஃபாத்தாகிவிட்டால் உனக்கு ஷஹீதினுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு தனி மனிதருடைய சொத்துக்காக வேண்டி இந்த சமூகம் சண்டை போட வேண்டும் என்று சொன்னால், சண்டை போட சொல்லி பெரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் போராட வேண்டியது ரப்பினுடைய சொத்துக்காக வேண்டி.
அல்லாஹ்வினுடைய ஹசானா அது எந்த காலத்திலேயும் குறையாது. அல்லாஹ் இதற்கு முன்னாலேயும் அவனுக்கு எந்த சொத்தும் தேவையில்லை, இனிமேலும் அவனுக்கு தேவைப்பட போவதில்லை. ஆனால் அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி ஒன்றை தானமாக வழங்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் அந்த சொத்தின் விஷயத்திலே ரோஷப்படுகிறான். அது அல்லாஹிற்கான சொத்து, அவனுக்கு சொந்தமான சொத்து, இத்தி போய்விட்டது என்றாலும் கூட அந்த சொத்தை ஒருவருக்கு இலவசமாக வழங்க முடியாது என்று சொல்லுகிறது மார்க்கம். இப்ப இப்படிப்பட்ட ரப்பினுடைய சொத்துக்காக வேண்டி நாம் எவ்வளவு தூரம் போராட வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களை, சாதாரணமான நிலைக்கு இன்றைக்கு நாம் தள்ளப்படவில்லை, மிக மிக மோசமான நிலைக்கு. இந்த நேரத்தில் நாம் போராட தயங்கினோம் என்று சொன்னால், இதை எதிர்த்து சண்டை போடுவதற்கு தயங்கினோம் என்று சொன்னால், அறப்போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாம் தயங்கினோம் என்று சொன்னால், நம்முடைய அடுத்த தலைமுறை இந்தியாவில் எந்த நிலையில் வாழும் என்பதை கூட நம்மால் சொல்ல முடியாது. இந்த நாட்டிலே சிறுபான்மை மக்களாக இருக்கலாம், 130 கோடி மக்களில் ஒரு 25 கோடிகளாக, ஒரு 20-25% மக்களாக நாம் இருந்தாலும் கூட, இந்த நாட்டில் சிறுபான்மை மதங்களில் மிக அதிகமான சொத்துக்களை கொண்டதாக இந்த சமூகம் தான் இருக்கிறது. பயன்பாடு இல்லாமல் இருக்கலாம், இந்த சொத்துக்கள் முறையாக பயன்படுத்தப்படாமல் இருக்கலாம். ஆனால் மேலோட்டமாக பார்க்கிற போது இந்த சமுதாயம் ஒரு பெரும் பணக்கார சமுதாயம், எல்லா சொத்துக்களையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்தியாவில் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு செய்யப்பட்டிருக்கிற வக்ஃபு சொத்தை போல உலகம் முழுக்க இருக்கிற 52 நாடுகளில் எந்த முஸ்லிம் நாட்டுக்கும் இவ்வளவு சொத்துக்கள் கிடையாது. சவுதி அரேபியாவிலும் கூட வக்ஃபு சொத்துக்கள் இந்தியாவில் இருப்பதை போன்று அவ்வளவு சொத்துக்கள் கிடையாது. 36,000 லட்சம் கோடி என்று பேசுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உலக அளவில் பெரும்பான்மை முஸ்லிம்கள் வாழுகிற இந்தோனேசியா, பெரும்பான்மை முஸ்லிம்கள், உலகத்தில் அவர்களின் எண்ணிக்கையை போன்று ஒரு முஸ்லிம் நாடு கிடையாது. அப்பேற்பட்ட இந்தோனேசியாவிலும் கூட 8.5 லட்சம் மஸ்ஜிதுகள் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், வெறும் 20% 15% முஸ்லிம்கள் வாழுகிற இந்த இந்திய திருநாட்டில் சுமார் 7 லட்சம் மஸ்ஜிதுகள். பக்கத்து நாடு பாகிஸ்தான், பெரும்பான்மை முஸ்லிம்கள், ஏராள நபர்கள் முஸ்லிம்கள். ஆனா அங்க கூட 3 லட்சம் மஸ்ஜிதுகள் தான் கட்டப்பட்டிருக்கிறது. உலக அளவில் முஸ்லிம் நாடு என்று அறியப்பட்டிருக்கிற எகிப்து, எகிப்திலே மொத்தமே ஒரு 1.5 லட்சம் மஸ்ஜிதுகள் மட்டும்தான் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு பெரும்பான்மை முஸ்லிம்களாக இல்லாமல் சிறுபான்மை மக்களாக எல்லா உரிமைகளும் மறுக்கப்படுகிற, ஒதுக்கப்படுகிற, வஞ்சிக்கப்பட்ட சமூகமாக இருக்கிற இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு இந்தியாவில் 7.5 லட்சம், 7 லட்சம் மஸ்ஜிதுகள் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், பொருளாதாரத்திலே இந்த சமூகம் எவ்வளவு உயர்ந்த சமூகமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதுதான் அவர்களுடைய கண்களை உறுத்துகிறது. இந்தியாவினுடைய எல்லா துறைகளிலேயும் நமக்கான ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த வக்ஃபு வாரியத்தில் நமக்கு ஃபேவரான, நமக்கு ஆதரவான எந்த ஆட்களும் இல்லையே என்கிற அந்த நிலை அவர்களுடைய கண்களை உறுத்தி இருக்கிறது. எனவே சட்டப்பூர்வமாக இதை ஆக்கிரமிக்க வேண்டும், சட்டப்பூர்வமாக இதை கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் ஒருவர் ஒரு உப்புக்கு கூட நீதி இல்லாத அளவிற்கு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஒரு சட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், சட்டத்தின் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் ஒரு சட்டத்தை இயற்றுகிற போது குறைந்தபட்ச ஒரு நீதியாவது அவர்களுடைய கல்வியில இருக்க வேண்டுமா இல்லையா? குறைந்தபட்ச நீதி. ஆனால் எந்த விதமான நீதியையும் கருத்தில் கொள்ளாமல் ஒரு சர்வாதிகார ஆட்சியாக, ஒரு அக்கிரமக்கார மன்னன் ஒரு நாட்டை ஆண்டால் எப்படியெல்லாம் சட்டங்களை இயற்றுவானோ அதுபோல் ஒரு முஸ்லிம் சமூகத்தை எதிர்த்து அவர்களுக்கு எதிராக இந்த வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிப்பதற்காக வேண்டி இந்த திருத்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களை, இது சாதாரணமாக கடந்து போற விஷயம் இல்லை என்று நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மிக மிக மோசமான, நேற்று கூட உச்ச நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை கேட்டிருக்கிறது. ஒரு மாற்று மதத்தவர்களுடைய ஆலயங்களில், வணக்க ஸ்தலங்களில், அவர்களுடைய வாரியங்களில் ஒரு இஸ்லாமியனை நீங்கள் நிர்வாகியாக நியமிப்பீர்களா? ஒரு ஆலோசகராக நீங்கள் நியமிப்பீர்களா? ஏன் இஸ்லாமியர்களுடைய வாரியத்தில் மட்டும் ஏன் இந்த புதிய நடைமுறை என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு எந்த விதமான பதிலும் சொல்ல முடியாமல் திணறி போயிருக்கிறார்கள். என்ன சொல்ல முடியும்? என்ன சொல்ல முடியும்? இந்த நாட்டினுடைய எந்த வாரியத்திலேயும் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் வேண்டுமானாலும் நிர்வாகியாக இருக்கலாம். அமர வைக்கப்படுவது என்பது இரண்டாவது விஷயம். குறைந்தபட்சம் பெயருக்காவது சட்டத்திற்காவது அப்படி ஒரு சட்டம் இருந்தது என்று சொன்னால் இப்படி ஒரு சட்டம் இயற்றுவதில் கொஞ்சம் நியாயம் இருக்கிறது. ஆனால் எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் நாங்கள் மாற்று மதத்தவர்களுடைய வணக்க ஸ்தலங்களில், ஆலயங்களில் முஸ்லிம் அல்லாதவர், அந்த மதத்தை சார்ந்தவர்கள் அல்லாதவர்களை நாங்கள் யாரையும் நியமிக்க மாட்டோம் என்பதில் பிடிவாதமாக இருந்து கொண்டு, ஆனால் முஸ்லிமுடைய வாரியமாக இருந்தால் எங்கள் ஆட்களை உள்ளே சேர்த்துத்தான் ஆக வேண்டும் என்பது பேசுவது எவ்வளவு வக்கிரத்தினுடைய உச்சம் என்பதை நாம் யோசித்து பார்க்கவும். வெறுமனே இந்த ஒரு சட்டம் மட்டுமல்ல, உள்ளே இருக்கிற ஏராளமான சட்டங்கள் கடந்த வாரம் நினைவுபடுத்தியதை போல் எல்லாம் சரீரத்திற்கு மாற்றமானது, எல்லாம் சரீரத்திற்கு மாற்றமானது. ஒரு சமூகத்தை இந்த நாட்டிலே எந்த சொத்துக்களும் இல்லாமல் நிர்கதியாக விடுவதற்குண்டான என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அனைத்தையும் அந்த சட்டத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள். உங்களுடைய கவனத்திற்கு ஒரே ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறேன். இது எவ்வளவு தூரம் ஒரு அநியாயமான, அநீதியான, ஒரு சமத்துவம் இல்லாத ஒரு சட்டம் என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். பள்ளிவாசல்களில் இன்றைக்கு முத்தவல்லி என்ற ஒரு பொறுப்பு இருக்கிறது.
தலைவர் என்று ஒரு பொறுப்பு இருக்கிறது. எல்லா இடங்களிலேயும் நாம் அந்த பொறுப்புகளை சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளிடத்திலே ஒப்படைத்திருக்கிறோம். அதுல ஒண்ணு முத்தவல்லி என்கிற இந்த பொறுப்பு. தலைவர்களும் செயலாளர்களும் பொருளாளர்களும் பள்ளியை நிர்வகிக்க முடியும் என்றாலும் முத்தவல்லி என்கிற பள்ளியை சார்ந்து செய்ய வேண்டிய பொறுப்புகள் செலவைகளை அவரிடத்திலே ஒப்படைக்கப்படுவதற்கான அந்த பொறுப்பு இந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது முகலாயர்களுடைய காலகட்டத்தில். ஏராளமானவர்கள் ஆகிரத்தை நம்பியவர்கள், மறுமையை நம்பியவர்கள் தன்னுடைய சதகத்தை ஜாரியாவிற்காக, நிலையான நல்லறத்திற்காக வேண்டிய அவர்கள் முஸ்லிம் சமூகத்திற்கு தானமாய் வழங்கிய அந்த சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு நிர்வகிக்கக்கூடியவர்களுக்கு முத்தவல்லி என்ற பெயர் அங்கிருந்துதான் தொடங்குகிறது. காலங்கள் செல்ல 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 வக்ஃப் வாரியத்தில் பதிவு செய்யப்பட்ட பள்ளியாக இருக்கட்டும் இல்லாமல் இருக்கட்டும், அங்கேயும் முத்தவல்லி என்கிற ஒரு பொறுப்பு இன்றைக்கு எல்லா இடங்களிலேயும் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இந்த முத்தவல்லியை பற்றி இந்த சட்டத்திலே ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள், நீங்கள் கவனிக்க வேண்டும். ஒரு வக்ஃப் வாரியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியினுடைய முத்தவல்லி அவர் ஏதேனும் ஒரு அமைப்பிலே இருக்கிறார் என்று சொன்னால், இஸ்லாமிய அமைப்பாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதேனும் அமைப்புகளாக இருக்கட்டும், அவர் ஒரு அமைப்பில் இருக்கிறார், ஒரு இயக்கத்தில் இருக்கிறார் என்று சொன்னால், அந்த இயக்கத்தின் மீது, அந்த இயக்கத்தில் இருக்கிற ஒரு உறுப்பினரின் மீது UAPA என்று சொல்லக்கூடிய உபா சட்டம் பாய்ந்தது என்று சொன்னால், இந்த முத்தவல்லி உடனடியாக இந்த பள்ளியினுடைய வக்ஃபை நிர்வகிப்பதிலிருந்து அவர் நீக்கப்படுவார் என்று சட்டம் பேசுகிறது. கணியத்திற்குரியவர்களை யோசிக்கிறோம். இவர் தப்பு செய்யல, இவர் சார்ந்திருக்கிற இயக்கத்தில் யாரோ ஒரு நபரின் மீது UAPA சட்டம் பாய்ந்தது என்று சொன்னால், இந்த சட்டத்தின் கீழ் யாரோ ஒருவரின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று சொன்னால், பள்ளியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய இந்த முத்தவல்லி நீக்கப்படுவார் என்று அந்த சட்டம் பேசுகிறது. கணியத்திற்குரியவர்களை, ஏதேனும் நம்மளுடைய சிந்தனை கேட்டுகிறதா? இது எந்த விதத்தில் நியாயமாக பார்க்க முடியும்? சுருக்கமாக சொல்ல போனால், இஸ்லாமியர்களுடைய வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் என்பதை தாண்டி இதில் வேறு எந்த விதமான நோக்கமும் இல்லை. ஒரு பெரும் கொண்ட சொத்து இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய கையில் இருக்கிறது. அதை சட்டவிரோதமாக எடுக்கிற போது வக்ஃபு வாரியம் வழக்கிற்காக வேண்டி வந்து நிற்கிறது. எனவே இதை சட்டப்பூர்வமாக நாம் ஆக்கிரமிக்க வேண்டும் என்று சொன்னால் வக்ஃபு வாரியத்தை பலகீனப்படுத்த வேண்டும். அவர்களுடைய வானளாவிய அவர்களுடைய அதிகாரங்களை பிடுங்க வேண்டும். அவர்களில் நமக்கு சாதகமான அவர்களையும் அவாளுகளையும் உள்ளே கொண்டு வர வேண்டும். இதன் மூலமாக இந்த சொத்துக்களை ஆக்கிரமிக்க முடியும் என்கிற அவர்களுடைய இந்த நரித்தந்திரத்தை தவிர்த்து இந்த வக்ஃபினுடைய திருத்த சட்டத்தில் வேறு எந்த செய்திகளும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். யோசித்து பார்க்கிறோம். அவர்கள் சொல்லுகிற இந்த சட்டங்கள் ஓரளவு உச்ச நீதிமன்றத்தினுடைய இடைக்கால உத்தரவு நமக்கு ஒரு சின்ன நிவாரணத்தை தந்தாலும் இது நிரந்தர நிவாரணம் அல்ல. இந்த சட்டம் முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று உச்ச நீதிமன்றம் அறிவித்து அதை ரத்து செய்ய வேண்டும். அதுவரைக்கும் நாம் போராட வேண்டும். இடைக்கால உத்தரவு என்பது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மாறலாம்.
கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மோசமான வக்ஃபினுடைய திருத்த சட்டத்தை எதிர்த்துத்தான் இன்றைக்கு முஸ்லிம்கள் அவ்வளவு தூரம் போராடுகிறார்கள், அவ்வளவு தூரம் போராடுகிறார்கள். ஏன்னா அதுக்குள்ள இருக்கிற சட்ட சிக்கல்கள் அவ்வளவு மோசமானவை. ஒரு வக்ஃபினுடைய சொத்து, அது வக்ஃபினுடைய சொத்தா இல்லையான்னு பிரச்சனை ஏற்பட்டா நீதிமன்றம் அதை விசாரிக்கும் வரை அந்த நிலம் யாருடைய கையில் இருக்கிறதோ அவருக்கு அது சொந்தமானமாகத்தான் இதுவரைக்கும் இருந்த சட்டம். வக்ஃபினுடைய இடம் வக்ஃப் வாரியத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் அதன் மீது வழக்கு போடுகிறார், என்னுடைய இடம் என்று வழக்கு போடுகிறார் என்று சொன்னால் நீதிமன்றம் அதை கையில் எடுத்து விசாரிக்கும் வரை அது வக்ஃபுக்கான சொத்து தான். நீதிமன்றம் வழக்கிற்கு எடுத்து விசாரணைக்கு எடுத்ததற்கு பிறகுதான் அது இவருக்கும் சொந்தமல்ல அவருக்கும் சொந்தமல்ல, யார் ஆதாரங்களை காட்டுகிறார்களோ யாருக்கு சாதகமாக நிரூபணமாகிறதோ அவருக்கு சொந்தம் என்பது இதுவரைக்கும் இருந்த சட்டம். ஆனால் இவ்வளவு பெரிய இந்த அதிகாரத்தை சாதாரணமான ஒரு மாவட்ட கலெக்டருக்கு கொண்டு போய் இன்னைக்கு இந்த சட்டம் கொடுத்திருக்கிறது. என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு பள்ளிவாசல்ல யாரோ ஒருவன், எவரோ ஒருவன் ஒரு பள்ளியின் மீது இது என்னுடைய சொத்து, இது வக்ஃபு சொத்தல்ல, ஆக்கிரமித்து கட்டியிருக்கிறார்கள் என்று ஒரு சின்ன பெட்டிஷன் கலெக்டர் கொடுத்துட்டாருன்னு சொன்னா கலெக்டர் அதை விசாரிக்க ஆரம்பித்ததிலிருந்து அந்த சொத்துக்களை வக்ஃபு வாரியம் கூட சொந்தம் கொண்டாட முடியாது என்று இந்த சட்டம் பேசுகிறது. எங்க போய் முடியும்? இது யோசித்து பார்க்கிறோம். எங்க போய் முடியும்? ஒரு கபிரிஸ்தான்ல ஒருத்தன் சட்டம் போட்டுட்டான்னு சொன்னா, கபிரிஸ்தான்ல ஒருத்தன் கேஸ் போட்டுட்டான்னு சொன்னா, மாவட்ட கலெக்டர் அதை விசாரணைக்கு எடுத்து விட்டார் என்று சொன்னால் அது இவருக்கும் சொந்தமல்ல அவருக்கும் சொந்தமல்ல, தீர்ப்பு வரும் வரை என்ற சட்டத்திற்குள்ளே அது வரும். அங்க மையத்துகள் அடக்கம் செய்ய முடியுமா? மிகப்பெரிய பிரச்சனைகளுக்குள்ளே இது கொண்டு போய்விடும். வருங்கால சந்ததியினர்கள் பள்ளிவாசல்களே இல்லாமல் அரசாங்கத்திற்கு பயந்து வீடுகளிலேயே தொழக்கூடிய நிலைகள் ஏற்படும். இதெல்லாம் நடக்குமா? இப்படி எல்லாம் நடந்துருமா என்று நாம் யோசிக்க முடியாது. இப்படித்தான் 20 வருடமாக நாம் பேசிக் கொண்டிருந்தோம். இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை என்று பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு வெளிப்படையாக வெளிப்படையாக நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்க வேண்டிய ஜனாதிபதியும் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் எல்லோரும் சேர்ந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை வெளிப்படையாக தங்களுடைய வெறுப்பு பேச்சின் மூலமாக ஒதுக்குகிறார்கள் என்று சொன்னால், கணியத்திற்குரியவர்களே, இதுவும் நடக்கலாம். இது நடக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அதற்கான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும், மிக கடுமையாக போராட வேண்டும். கணியத்திற்குரிய முஃமின்களே, நம்முடைய இந்த போராட்டங்கள் எல்லாம் போதாது. ஏனென்று சொன்னால் தொடுக்கப்பட்டிருக்கிற போர் நம் சொத்துக்கானதல்ல, ரப்பினுடைய சொத்துக்கானது. அல்லாஹ்விடத்திலே நமக்கான கேள்வி ஒன்று கூடுதலாக போய் அவனுடைய பட்டியலில் சேர்ந்திருக்கிறது. என் வக்ஃபு சொத்திற்காக நீ செய்த தியாகம் என்ன? ஒவ்வொருவரும் நாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி இருக்கிறோம். இந்த ஜனநாயக நாட்டில் நம்முடைய உரிமைக்கு அதை பெறுவதற்காக வேண்டி, நம்முடைய உரிமைக்காக வேண்டி போராடுவதற்காக வேண்டிய அனுமதியை இந்த நாடு அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பல்வேறு கோணங்களில் அறப்போராட்டங்களை நாம் கையில் எடுத்திருக்கிறோம்.
இந்த நேரத்தில் நம்முடைய கொள்கைகளை மறந்து மார்க்கம் என்று வருகிற போது நாம் யாருக்கு வேண்டியும் கொள்கைகளில் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். எந்த இயக்கத்திற்காக வேண்டியும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம், அது வேறு விஷயம். ஆனால் பொது பிரச்சனை என்று வருகிற போது நம்முடைய கொள்கைகளை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு எல்லோரும் ஓர் அணியிலே ஒரு குடைக்கு கீழ் நின்று போராடினால்தான் இந்த சமூகம் வெற்றி பெற முடியும். சாதாரணமாக இல்ல, தொடர்ந்து போராட்டங்களை எடுக்க வேண்டும், தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும், அதில் பங்கு கொள்ள வேண்டும். நமக்கெல்லாம் சீக்கியர்களுடைய போராட்டம் மிகப்பெரிய ஒரு உதாரணம். 1.5 ஆண்டு காலங்கள் போராடினார்கள். வேளாண்மை சட்டத்தை எதிர்த்து அவர்களுடைய போராட்டம் இந்தியாவிலே உரிமைக்காக வேண்டி போராடுகிற மக்களுக்கான ஒரு பெரும் பாடமும் முன்மாதிரி. 1.5 வருஷம் போராடினார்கள். பல நபர்கள் உயிரை விட்டார்கள், பல பேர் செத்து போனார்கள். ஆனாலும் அவர்கள் அசரவில்லை. அங்கேயே கூடாரம் அமைத்தார்கள், அங்கேயே கட்டிடம் கட்ட ஆரம்பித்தார்கள். அவர்களுக்காக வேண்டி பொருளாதாரங்களை வாரி வழங்கினார்கள், உணவுக்கான தேவைகளை ஏற்பாடு செய்தார்கள், கழிவறைகளை கட்டினார்கள், மருத்துவமனைகளை கட்டினார்கள். 1.5 வருஷம் ஒருவன் ஒரு இடத்திற்கு நிரந்தரமாக செல்லுவதானால் என்னென்ன வசதிகள் எல்லாம் வேண்டும் என்று நினைப்பானோ எல்லா வசதிகளையும் அந்த போராட்டக்காரர்களுக்காக அவர்களே முன்னெடுத்து நின்றார்கள். 1.5 வருடங்களுக்கு பிறகு எந்த அரசாங்கம் அந்த சட்டத்தை கொண்டு வந்ததோ அதுவே வாபஸ் வாங்கிய அந்த முன்மாதிரியும் இந்த சமூகத்திற்கு உண்டு. கண்ணியத்திற்குரியவர்களே, அதைவிட மிக வீரியமான போராட்டங்களை இந்த முஸ்லிம் சமூகம் கையிலே எடுக்க வேண்டும். அதற்காக வேண்டித்தான் இதற்கு முன்னால் நடந்த ஆர்ப்பாட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் இன்றைக்கும் கூட எல்லா இஸ்லாமிய அமைப்புகளின் சார்பாக மிகப்பெரிய ஒரு பேரணி நம்முடைய ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மாநகராட்சி கட்டிடம் முன்பு வரை பேரணி நடைபெறுகிறது. மாநகராட்சி கட்டிடத்திற்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. முஃமினான முஸ்லிமான நாம் ஒவ்வொருவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. வெறுமனே நஃபிலான வணக்கம்னு நான் சொல்லல, கலந்து கொண்டால் கலந்து கொள்ளலாம் என்று நான் சொல்லவில்லை. ஒவ்வொரு முஃமினின் மீதும் கலந்து கொள்வது கட்டாயம், வாஜிப். யார் நடத்தினாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்கள் நடத்தினாலும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய கடமை நமக்கானது. காரணம், நாம் அல்லாஹ்விற்காக வேண்டி போராடி கொண்டிருக்கிறோம், அவருடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி போராடி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த தருணத்தில் யார் போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள் என்பதை தாண்டி அந்த போராட்டத்தில் நமக்கான பங்கு என்ன என்பதை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். எனவே இந்த போராட்டங்களில் எல்லோரும் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். பேரணி எந்த அளவிற்கு நாம் நம்முடைய போராட்டங்களை, அறப்போராட்டங்களை மத்திய அரசாங்கத்திற்கு, உச்ச நீதிமன்றத்திற்கு காட்டுகிறோமோ அந்த அளவிற்கு அவர்களுடைய வழக்கு விசாரணைகளில் நம்மளுடைய எதிர்ப்புகளை கருத்தில் கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்கிற அடிப்படையில் தான் இந்த போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்படுகிறது. எனவே முஃமினீன்களே, இது ஷரீஅத்தினுடைய ஒரு கடமை. இந்த ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் அரசியல் இயக்கங்களும் அரசியல் அமைப்புகளும் செய்ய வேண்டிய கடமை என்று ஒரு காலமும் நாம் நினைத்துவிடக் கூடாது. அவர்கள் வேறு எதற்காக வேண்டிய போராடுகிறார்கள் என்று சொன்னால் கடமைக்கு சில பேர் கலந்து கொள்வது நாம் கலந்து கொள்ள வேண்டியதில்லை என்று நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் இங்கே போராட்டங்கள் நடைபெறுவது லில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி என்கிற ஒற்றை வார்த்தைக்காக வேண்டி மட்டும்தான். இதுவரை கூட்டப்பட்ட எல்லா கூட்டங்களும் இந்த வார்த்தைகளை முன்னிறுத்தித்தான் கூட்டங்களை கூட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்விற்காக, ரப்புக்காக, நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனுக்காக, அவனுடைய சொத்துக்காக, அவனுடைய ஷரியத்தை பாதுகாப்பதற்காக நீங்கள் வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ், கலந்து கொண்டீர்கள். அதே போல இந்த போராட்டத்திற்கும் இந்த பேரணிக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நபர்களும் இதிலே கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டும். தொழிலாளர்களாக இருக்கட்டும், முதலாளிகளாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடியவர்கள் எல்லோரிடத்திலேயும் நான் அன்பாக கேட்டுக்கொள்வேன். ஒரு 3-4 மணி நேரம் அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் ஒதுக்குங்கள். உங்களுடைய கம்பெனிகளுக்கு நீங்கள் விடுமுறையை இன்று மட்டும் ஒரு விடுமுறையை கொடுங்கள். அவர்கள் எல்லோரும் கட்டாயமாக பேரணியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு விடுப்பு கொடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை நாளை மறுமையிலே தருவான். அல்லாஹ் தஆலா அவனுடைய பாதையிலே போர் செய்த நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். கண்ணியத்திற்குரியவர்களே, அறப்போராட்டத்தில் நாம் ஒவ்வொருவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த செய்திகள் எல்லாம் உங்களுடைய நினைவிற்கு கொண்டு வரப்படுகிறது. ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருடைய முயற்சிகளையும் அங்கீகரித்து அல்லாஹ் இந்த சட்டத்தை ரத்து செய்வதற்கான வழிவகைகளை ஏற்பாடு செய்து தருவானாக. இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக தீட்டப்படுகிற எல்லா சதி திட்டங்களையும் ரப்புல் ஆலமீன் முறியடிப்பானாக என்று துஆ செய்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.